Hello friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு கப் பச்சரிசி வச்சு நல்ல ஹெல்த்தியான சூப்பராக சாஃப்டான ஒரு eveningsnacks எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செய்கிறதும் ரொம்ப ஈஸி. ஈவினிங் டீ காஃபியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது கேரளாவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெசிபி, கலத்தப்பம்னு சொல்லுவாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். எந்த பச்சரிசி வேணாலும் நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணலாம். ரேசன் பச்சரிசியில் கூட நீங்கள் செய்யலாம். இப்போ இந்த அரிசியை நல்லா 2 தடவை கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா இதில் மறுபடியும் தண்ணி சேர்த்து இதை ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் 3 மணி நேரம் ஊறணும். அதுக்கு மேலே நீங்கள் ஊற வச்சு எடுத்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அரிசி நீங்கள் கையில் எடுத்து உடைச்சிங்கன்னா நல்லா உடைக்க வரணும். அப்போ தான் அரிசி நல்லா மைய வந்து அரைப்படும். இப்போ இந்த தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு இதை வந்து அப்படியே ஒரு பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது நல்ல வாசனையாக இருக்கும், நல்ல செரிமானமும் ஆகும். இது கூடவே 3/4 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அந்த கப்பில் 3/4 கப் தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மொதல் அரிசி நல்லா மைய அரைப்பட்டதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச மாவை அப்படியே ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். மாவு நல்லா நைஸாக அரைச்சிருக்கணும், குருணையாக இருக்கக்கூடாது. இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு ஆப்பு சோடா சேர்த்து மாவோட நல்லா கலந்துருங்க. ஏலக்காய் பொடியாக இல்லை அப்படின்னா நீங்கள் ஏலக்காய் வந்து அரைக்கும் போதே சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு 3/4 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. கூட 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்லேயே எல்லா பொருட்களும் அளந்துக்கோங்க. இப்போ இதுக்கு பாகுபதம் தேவையில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி கொதிக்கும் போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இந்த வெள்ளை தண்ணியை அப்படியே அந்த சூட்டோடு எடுத்து மாவில் சேர்த்துக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் சேர்க்கக்கூடாது. அந்த வெள்ளை தண்ணி சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி வடிகட்டி சேர்க்கும்போது கலந்து விட்டுக்கிட்டே சேர்த்துக்கோங்க. ஏன்னா சூடான பாகை நம்ம மாவில் சேர்க்கும்போது மாவு கெட்டியாக வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே வெள்ளை தண்ணியை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு பார்த்திங்கன்னா இதுக்கு இந்த மாதிரி தண்ணியாக தான் இருக்கும். தண்ணியாக தான் இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக வரும். இப்போ நம்ம வந்து அப்பம் எப்படி ஊற்றுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து அடுப்பில் ஒரு சின்ன தாளிப்பு பேன் வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் நெய் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக கட் பண்ண தேங்காய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி செவக்க வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் இது கூட முந்திரி பருப்பு போட்டு கூட வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு எள்ளெல்லாம் போட்டு கூட நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த தேங்காவை ஒரு தட்டில் மாற்றி வச்சுட்டு இப்போ இதில் இருக்க நெய்யை வந்து எடுத்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் விட்டுட்டு மீதி இருக்கிறத எடுத்துருங்க. நான் இன்றைக்கி இந்த பேன்லேயே தான் கலத்தப்பம் செய்ய போகிறேன். நீங்கள் ஆப்ப பேன் இருக்குன்னா ஆப்ப பேனில் கூட செய்யலாம். குழியாக இருக்க எந்த கடாயில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு எடுத்து ஊற்றி மேலே நம்ம வறுத்து வச்ச தேங்காவை இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. 3 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்கள். வெந்துருச்சுன்னா இதை எடுத்துடலாம். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு ஓரங்களில் எடுத்து விட்டு எடுத்துருங்க. நீங்கள் ஆப்ப கடாயில் ஊற்றி எடுத்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய அப்பமாக வரும். இது சின்ன தாளிப்பு பேனுங்கிறதுனால சின்ன சின்ன அப்பமாக வந்திருக்கு. ஆனால் இது வேகிறதுக்கு எனக்கு 2 நிமிஷம் தாங்க ஆச்சு. நீங்கள் எந்த அளவுக்கு மாவு சேர்க்குறீங்களோ அதை பொறுத்து வேகிற டைம் மட்டும் மாறும். நம்ம எடுத்திருந்த ஒரு கப் பச்சரிசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7 அப்பம் வரும் இது மாதிரி. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும், பின்னாடி நல்லா கிறிஸ்பியாக மேலே நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். நீங்கள் பிச்சு பார்க்கும்போது உள்ள தேன் கூடு போல் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதே அளவில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கலத்தப்பம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.